வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்ன I P O வந்திருக்கு, அதோட பர்ஃபார்மன்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு ஒரு எவாலுவேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் போட்ட இந்த வீடியோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ வந்து இந்த இந்த த்ரூ அவுட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து nearly about hundred and three I P Os வந்திருக்கு. நம்ம வந்து அதை குரூப் பண்ணலாம், சக்ஸஸ்ஃபுல் ஐபிஓஸ், ஃபெயில்டு ஐபிஓஸ் அப்படிங்கிறத. சில பேர் எக்ஸப்ஷனலி ஃபெயில்டு ஆல்சோ அப்படின்னு கூட சொல்லணும் நம்ம. ஸோ அதுக்கு ஒரு அனாலிசிஸ், அதுதான் the aim of the video அப்படின்னு சொல்லுவேன் நான். ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து எல்லா இன்வெஸ்டாரும் மனசில் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த I P O வர்றது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ப்ரொமோட்டர்ஸ், அந்த ப்ரொமோட்டர்ஸோட சேர்ந்து இருக்கிற இன்வெஸ்டாரு அவங்களோட பெனிஃபிட்டுக்கு தான் வருது. Not for the investor at public இருக்காங்க பாருங்க, அவங்க பெனிஃபிட்டுக்காக வர்றது இல்லை ஃபஸ்ட்டு. அதை வந்து கிளியராக நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ அவங்க வந்து ஆஃபர் ஃபார் சேலாக இருக்கலாம், இல்லாட்டா ஃப்ரெஷ் இஷ்யூ ஃபார் the கம்பெனியாக இருக்கலாம். எதா இருந்தாலும் அவங்களோட பெனிஃபிட் தான் first and foremost important thing அப்படின்னு சொல்லணும். நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ப்ரொமோட்டர்ஸ் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே அந்த அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அவங்களோட ஜாயின் பண்ணவங்க வந்து கூட ரொம்ப நாளாக அந்த ப்ரொமோட்டர்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு எக்ஸிட் வேணும், அதுக்காக தான் இந்த I P O. So இதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை அனலைஸ் பண்ணி ஆகணும், ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ண பண்ண நினைப்பாங்க, மேக்ஸிமம் ப்ரைஸ் என்ன கிடைக்குதோ அதுக்கு தான் விற்க ட்ரை பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ரிட்டர்ன் அதனால வரும் அவங்களுக்கு. எதர் ப்ரொமோட்டராக இருக்கலாம், இல்லாட்டா அவங்க கூட சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களா இருக்கலாம். சில இஷ்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி ஃபார் ஆஃபர் ஃபார் சேலாக தான் இருக்கும். அண்டு அது வந்து சம்டைம்ஸ் இந்தியன் ப்ரொமோட்டர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா வந்து அவங்க வந்து பியூர்லி ஃபாரின் ப்ரொமோட்டர்ஸாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் த ஃபுல்லி ஆஃபர் ஃபார் சேலுங்கிற இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு எந்த பணமும் போக போகிறதில்ல. அது வந்து அந்த ப்ரொமோட்டரோ அந்த ப்ரொமோட்டிங் குரூப்ஸோ அவங்க தான் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இல்லாட்ட அந்த பேரண்ட் கம்பெனி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் இப்போ வந்துச்சு, ஆர் அது fully for offer for sale. L G Electronics வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக்கே இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. Nineteen ninety eight ninety nine அந்த மாதிரி டைம்லேயே வந்து எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு பிராண்ட் நேமே இந்தியாவில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ வந்து எக்ஸிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. த பர்பஸஸ் அஃப்கோர்ஸ் இந்த பணம் வந்து அவங்களோட பேரண்ட் கம்பெனிக்கு போக போகுது. ஆனால் அதோட சேர்த்து என்ன அப்படின்னா, அந்த பிராண்ட் நேம் எஸ்டாப்ளிஷ் பண்ணனால அதுக்கு ஒரு ப்ரீமியம் கிளைம் பண்ணி அவங்க அந்த ஃபண்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் அவங்க பேரண்ட் கம்பெனியோட இந்த கம்பெனி பெட்டர் வேல்யூவேஷன் கிடைக்குது. Because இந்தியாவில் இருக்க பிரைமரி மார்க்கெட்டாக இருக்கட்டும், செகண்டரி மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஹைலி ஓவர் வேல்யூடு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ப்ரீமியம் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இது தப்பு இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி வந்து பேரண்ட் கம்பெனி ஆஃப்டர் வெயிட்டிங் நிறைய நாளுக்கு அப்புறம் அவங்க விற்கிறாங்க. இதே மாதிரி தான் அந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீஸ் அப்படின்ட்டு இவங்க எதுக்கு பப்ளிக் இஷ்யூ வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செபியோட மேண்டேட். ஒரு பேங்க்கு அண்ட் அதே சமயத்தில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ரன் பண்ணும்போது, நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி ரன் பண்ணும்போது அதுவும் ஒரு பெரிய சைஸுக்கு வந்துருச்சு அப்படின்னா தென் வந்து அதை லிஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அண்ட் மொரோவர் எ பேங்க் வந்து அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை ரன் பண்ண முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் வேற இருக்கு. அதனால ஒரு ஸ்லோவாக வந்து அதுலேருந்து எக்ஸிட் ஆகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு சம் அமௌண்ட் எடுத்து வெளியே வந்துட்டாங்க. பேலன்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் அது வந்து அஸ் அண்ட் when அந்த ஆர்பிஐயோட ரூல்ஸ் கிக்கின் ஆகப்ப அதிலிருந்து டோட்டலாக வெளியே வந்துருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இப்போ டாடா கேபிட்டல் மாதிரி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா it has become a very large company. And முன்னாடி வந்து ஃபண்டு வந்து பேங்க்லேருந்து வாங்கியிருந்தாங்க அவங்களுடைய இதுக்காக, லெண்டிங்காக. ஆனால் அந்த இது அது யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா டாடா சன்ஸ் வந்து on behalf of the Tata Capital பணம் வாங்கியிருந்தாங்க. ஆனால் டாடா கேபிட்டல் வந்து லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஆர்பிஐ போட்ட உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த லோனெல்லாம் ரீபே பண்ணி எல்லாமே ப்ரைவேட் கம்பெனி ஆக்கிட்டா தென் வந்து டாடா கேபிட்டல் வந்து லிஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறனால அவங்க வந்து அதை அண்டர்டேக் பண்ணாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் பீப்புள் வந்து டிஃப்ரெண்ட் பர்பஸ் இருக்கும்.
சில பேர் ஃபண்டை ரைஸ் பண்ணுறது ஃபார் எக்ஸ்பேன்ஷனுக்காக இருக்கும், இல்லாட்டா ஒர்க்கிங் கேபிட்டலாக இருக்கும், சில பேர் லோனை ரீபே பண்ணுறதுக்காக இருக்கும். நம்ம வந்து எதை பார்க்கணும் அப்படின்னா இந்த பர்பஸ், இந்த பர்பஸ் வந்து என்ன, அது என்ன ப எதுக்காக அவங்க ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு க்ளூ கிடைக்கும். அண்ட் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி எடுக்கணும். இந்த வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு இம்பார்ட்டன்ட் திங் வந்து இந்த ஐபிஓலேருந்து நமக்கு புரியும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Twenty three, twenty four, twenty five எடுத்துக்கலாம். ஒரு sixty four thousand crores raise பண்ணியிருக்காங்க இன் டுவெண்ட்டி த்ரீல. அது வந்து it went to about one lakh eighty thousand ஆச்சு என்ன டுவெண்ட்டி ஃபோரில். டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துட்டிங்கன்னா என்ன முடியல, இப்போ வந்து almost touched one lakh seventy three thousand அப்படின்னு சொல்லணும். ஸோ ஹியூஜ் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. செகண்ட் வந்து த ஆவரேஜ் சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளோ இருக்குது எவ்ரி இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீல ஃபார்ட்டி டைம்ஸ் ஆவரேஜாக சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அது it went to sixty three times in twenty ஃபோரில். அண்டு அண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா it is only forty eight times average subscription. அப்போ the best year for I P O பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாமே கேலண்டர் இயர் எடுத்து தான் பேசுகிறோம். அப்புறம் நிஃப்டி ரிட்டர்ன் இதே பீரியடில் பார்த்தோம் அப்படின்னா twenty percent for twenty three and eight point eight percent for twenty four and nine point five percent for twenty five. So Nifty return எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷத்துலேருந்து டிக்ளைன் ஆகிடுதுல, அதனால வந்து சரியாக ரிட்டர்ன் இல்லை நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லணும். அண்ட் லிஸ்டிங் கெயின் எப்படி இருக்குது இந்த twenty three, twenty four, twenty ஃபைவ்ல பார்த்தோம் அப்படின்னா nineteen point eight percent lift listing gain. அது எப்போ டுவெண்ட்டி த்ரீல அது it went up to twenty six point eight average நான் சொல்கிறது நான். அண்டு இந்த வருஷத்தில் it is only eight point four percent. Therefore twenty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா poorest time eight point four. இது கிரெடிட் யாருக்கு போகணும்? ட்ரம்ப்புக்கு தான் போகணும், வேற யாருக்கு போக முடியும்? ஏன்னா மேக்ரோ ஃபேக்டர்ஸ்லாம் இந்தியாவில் நல்லா தானே இருக்குது. But it is only the Trump அரைவல்லேருந்து நமக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். Not only but many கண்ட்ரீஸ்க்கும் ஒரு பெரிய செட்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸை வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸாமின் பண்ணலாம். அண்ட் ஏற்கனவே நான் சொன்னேன் நான் இந்த பர்பஸ் IPO எதுக்கு அப்படிங்கிறது பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் பர்பஸ் வந்து லோனை ரீபே பண்ணால் then it's good, tick பண்ணலாம். அண்டு சப்போஸ் எக்ஸ்பேன்ஷனுக்காக பண்ணுறாங்கன்னா அதுவும் டிக் பண்ணலாம். ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் டிக் பண்ணலாம். So but purely to repay, இப்போ வந்து இதுக்காக there is offer for sale என்டையர்மே ப்ரொமோட்டர்ஸுக்கு தான் போகுது அப்படின்னா தென் காஷியஸாக இருக்கிறது பெட்டர் அப்படி நான் சொல்வேன் நான். நெக்ஸ்ட் வந்து இவங்க என்ன மாதிரி பிஸ்னஸில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அந்த பிஸ்னஸில் வந்து மோட் இருக்கா, அண்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்து நல்லா பிராண்ட் நேம் வச்சுருக்காங்க. Nearly thirty percent market share வச்சுருக்காங்க. அதனால இதுக்கு வந்து ஒரு நல்ல பிராண்ட் நேமும் இருக்குது, அதே சமயத்தில் இவங்க ஸ்கேலபிலிட்டியும் பண்ண முடியும் இந்த இதில். ஸோ அதனால இந்த இஷ்யூ வந்து பெட்டராக தான் நம்ம எவாலுவேட் பண்ணோம் கம்பேர்ட் டு அதர்ஸ் அப்படின்னு சொல்வேன் நான். இப்போ வந்து டாடா கேபிட்டல் மாதிரி இருக்குது அப்படின்னா டாடா கேபிட்டல் வந்து அனதர் என்பிஎஃப்சி அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து க்ரோத் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், ஸ்டெடியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் it comes from ஒரு பிக் காங்க்ளமரேட்லேருந்து வருது. அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல குட் ட்ராக் ரெக்கார்ட் இருக்குது. ஸோ இந்த ப்ரொமோட்டர் சைடில் பிளமிஷ்லெஸ் க்ரோத் ஃபேக்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஸ்டெடி க்ரோத் தான் இருக்கும் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெதர் பிஃபோர் அந்த ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்புறம் முக்கியமாக நம்ம வந்து நிறைய பேர் பார்க்குறது விட்டுறது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த valuation part of it. Whether இந்த கம்பெனி வந்து ஓவர் வேல்யூடா, இந்த ஓவர் வேல்யூ மூலமாக நம்ம இப்போ கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னா வெதர் அதோட பெட்டராக இரு பண்ணுவாங்களா பர்ஃபார்மன்ஸு அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தாகணும். இந்த ஓவர் வேல்யூவேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஓவர் வேல்யூடு இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து நம்ம வெயிட் பண்ணி வாங்குறது பெட்டர். ஒரு நைன்டி டேஸ் அந்த மாதிரி பீரியடுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமேல அவங்களோட ரிசல்ட்ஸை பார்த்துட்டு வாங்குறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நான் சொல்வேன் நான். பட் இந்தியாவில் வந்து எப்பொழுதும் பார்க்கலாம், இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஏதாவது இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து இந்த ரிட்டைல் போர்ஷன் மட்டும் ட்ரமெண்டஸாக சப்ஸ்கிரைப் ஆகும். ஸோ இது வந்து ஒரு பேட் வே ஆஃப் இன்வெஸ்டிங் அப்படின்னு கூட நான் சொல்வேன் நான். அந்த ப்ரைஸ் பேண்டை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தோ வந்து இனிஷியல் கெயினுக்காக பண்ணுறாங்க, there is invest, இப்போ லக்கியாக எனக்கு அலாட்மெண்ட் கிடச்சிச்சுன்னா டக்குன்னு விற்றுட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிற அந்த எய்மோட பண்ணுறதுனால அண்டு மோஸ்ட் ஆஃப் தம் இந்த hundred rupees and two hundred ருபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது உண்டு. பட் அந்த மாதிரி ஐடியா is also wrong அப்படின்னு சொல்வேன் நான். அதனால பெட்டர் வேல்யூஷனாக இருந்துச்சுன்னா ஈவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இது கூட ஃபார் பெட்டர் அப்படின்னு சொல்வேன் நான். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களை எடுத்துக்கோங்களேன், பஜாஜ் அது ஹவுசிங் ஃபைனான்ஸ், அது வந்து ஒரு நல்ல இஷ்யூ அண்ட் நல்ல கம்பெனி அண்ட் குட் ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்வேன். அதுக்கு வந்து க்ரோத்து இதுவும் ட்ரெமெண்டஸாக இருக்கும். ஆனால் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் க்ரோ ஆகும். பட் அவங்க ஆஃபர் பண்ண ப்ரைஸ் பார்த்தா ninety five one twenty five வரைக்கும் போச்சு. Now it is quoting around ninety six அந்த மாதிரி தான் கோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பட் ஆனால் கிரேட் ஃபியூச்சர், யாருக்கு பேஷன்ஸ் இருக்கோ, ரொம்ப நாள் வச்சுக்கிற ரெடியாக இருக்காங்களோ அந்த மாதிரி பீப்புள் தான் அதை ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இல்லாட்டா ஃபர்தராக வந்து லிஸ்ட் ஆனோன்னா அவங்க வாங்க ட்ரை பண்ணணும்.
பட் ஆனால் ப பேராமீட்டர்ஸ் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது அந்த கம்பெனியில். இதோட லீடர் இன் எல்ஐசி ஹவுசிங்கோட இவங்க வந்து பெட்டராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ நம்ம கரெக்டாகவும் சூஸ் பண்ணோம். அதே சமயத்தில் லோ வேல்யூ இருக்குது, அது ஆஃபர் வேல்யூ லோவாக இருக்குங்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு ஃப்யூச்சர் இருந்துச்சுன்னா தென் அந்த மாதிரி இதை வந்து அடாப்ட் பண்ணி இருக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து the largest subscription இந்த வருஷத்தில் வந்ததில் இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸும் ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லணும் நம்ம. பட் இந்த மாதிரி ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குன்னு சொன்ன பாருங்க, அது எதனால நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா active participation of the retailers and வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு கூட சொல்லணும். டு சம் எக்ஸ்டென்ட் வந்து எஃப்ஐஐஸ் ஆல்சோ, தோ செகண்டரி மார்க்கெட்டில் அவங்க வித்துட்டு இருந்தாலும் ப்ரைமரி மார்க்கெட்லேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஆக்டிவ் இந்த எஸ்ஐபி கான்ட்ரிபியூஷன் இல்லாட்டா டைரக்ட் கான்ட்ரிபியூஷன்னாலையும் இந்த ஐபிஓலாம் ஈஸியாக சப்ஸ்கிரைப் ஆகிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் நெக்ஸ்ட் இயர் இது பார்த்தோம் அப்படின்னா எந்த மாதிரி மார்க்கெட் கண்டிஷனாக இருந்தாலும் இந்த ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் க்ரோஸ்க்கு மேலே தான் இந்த ஐபிஓ வந்து கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கூட தைரியமாக சொல்லிடலாம் நம்ம. அப்புறமேலே நான் கூட சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க that over value பண்ணி தென் வந்து ஈவன் லாஸ் மேக்கிங் கம்பெனி கூட பப்ளிக் சப்ஸ்கிரிப்ஷன் அலோவ் பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து இதனால் லூஸ் பண்ணிடுறாங்க அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படின்ட்டு. பட் இதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு சஜஷன்ஸ் கூட நான் வந்து எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன் நான். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வந்து எம்எஸ்எம்இக்கு அந்த மாதிரி கம்பெனி ஸ்மாலுக்காக நம்ம வந்து தனியாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் வச்சு அங்கே கூட ட்ரேட் பண்ணுறோம். அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தென் மெயின் போர்டுக்கு அவங்க கிராஜுவேட் ஆகி வரலாம் அப்படிங்கிற ரூல் கூட இருக்குது. இதை தவிர வந்து நம்ம main board there is B S E, N S E அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் கூட இருக்குது. வேறு வந்து லார்ஜ் இஷ்யூ வந்து அதில் ஃப்ளோட் ஆகி அங்கே லிஸ்ட் ஆகுது. பட் இன்னொரு ஒரு எக்ஸ்சேஞ்சும் நமக்கு வேணும். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லாஸ் மேக்கிங் கம்பெனிஸோ இல்லாட்ட இந்த மாதிரி சம் க்ரியேட்டிவ் இதில் வந்து வர அந்த மாதிரி கம்பெனிஸுக்கோ இல்லாட்டா வேறு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரைக்கும் அது லாஸில் தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரி கம்பெனிஸுக்கு தனியாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் வைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக் டிஸ்கவரி பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதையே வந்து நம்ம வந்து இந்த மெயின் போர்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணணும். அதை வந்து தனியாக ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணி யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்கள போய் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண அலோவ் பண்ணலாம். தேர்பை இந்த மாதிரி பேச்சுக்கு வந்து இடம் இல்லாமல் போயிடும். நிறைய பேர் வந்து இந்த லாஸ் மேக்கிங் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால வந்து அவங்க லூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எப்போ வந்து அவங்க கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ வந்து மெயின் போர்டுக்கு கூட நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம். தேர்பை இந்த பேச்சுக்கு இடம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா சில companies by nature it will take five to ten years வந்து அந்த ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஆனால் அவங்க ஸ்கேல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விக்கியாக இருக்கட்டும், டொமே ஜொமேட்டோவாக இருக்கட்டும், இல்லாட்டா அர்பன் கம்பெனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய டைம் ஆகும் அவங்க வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ அது வரைக்கும் யார் ரிஸ்க்கு எடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்காங்களோ அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு தனியாக எக்ஸ்சேஞ்சு கூட போட்டு நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். அண்ட் இது ஜஸ்ட் என்ன சஜஷன், இது எனக்கு தோணுச்சு, அதை அதனால சொல்கிறேன் நான். நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும். எந்த கம்பெனி வந்து இன்னைக்கு லாஸில் இருந்தால் கூட அது வந்து ப்ராஃபிட்டபுளாக வரும் இன்னும் ஃபியூ இயர்ஸில் அப்படின்ட்டு அந்த அபிலிட்டி நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி கம்பெனிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் அதர்வைஸ் அதை தவிர்க்கிறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, இந்த எசன்ஸ் ஆஃப் the video என்ன அப்படின்னா, வேல்யூவேட் பண்ணுங்க, கரெக்டாக வேல்யூ பண்ணிட்டு then second வந்து பேஷண்ட்டாக இருக்க கற்றுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸாக ஒரு ஸ்டாக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து இங்கே வந்து வின் பண்ண முடியும். அது மோட்டு இருந்துச்சுன்னா then it's a great investment. அதே சமயத்தில் அந்த கம்பெனி வந்து ஸ்கேலப் பண்ண முடியும் அப்படின்னா எனது அனதர் குட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய இது. இந்த இதோட இந்த லிஸ்ட் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். பார்த்துட்டு இதை முடிச்சிடலாம். அந்த வீடியோவை ZOHO ஷீட்டில் போட்டிருக்கேன். அண்டு அதை இந்த டிஸ்கிரிப்ஷன்லும் அட்டாச் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் க ஐபிஓஸ் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் எயிட் ஐபிஓஸ் தான் எக்ஸப்ஷனலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா Aditya Infotech, then Stallion India Fluoro Chemicals, then Ather Energy, அந்த இது வந்து வெரி சக்ஸஸ்ஃபுல். பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரி நம்ம கூட அது வந்து நிறைய வீடியோவில் இதை பற்றி பேசியிருக்கோம். அண்டு ப்ரோஸ்த்ரம் இன்ஃபோ சிஸ்டம், அப்புறம் ஜெயின் ரிசோர்சஸ் அண்டு இந்த ரீசைக்ளிங்கில் இருக்காங்க, இந்த lead then copper and aluminium அந்த மாதிரி இன்காட்ஸ் பண்ணி வித்துட்ருக்காங்க. Then Billion Brains Garage, of course அவங்களாம் successful, not a exceptional successful. So I have grouped it successful, exceptionally successful and வந்து ஃபெயில்டு கம்பெனிஸ் அப்படின்ட்டு. இந்த ஃபெயில்டு ஐபிஓஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் வந்து தே they last எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா even fifty five percent of the listing ப்ரைஸ்லேருந்து. And பார்த்தீங்கன்னா ஜெம் ஏரோமேட்டிக்ஸ், தென் வந்து மங்கள் எலக்ட்ரிக்கல்ஸ், Seshasayee Technologies, அப்புறமேலே விக்ரம் சோலார், அது கூட இந்த last, Indo Gulf Crop Sciences, Ganesh Consumer Products, J S W Cement, இவங்களாம் அந்த லாசஸ் ஆர் ஹெவி அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த லிஸ்ட் வந்து அந்த ZOHO ஷீட்டில் இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். அதில் வந்து லிஸ்டிங் ப்ரைஸ் என்ன, இப்போ கோட்டான ப்ரைஸ் என்ன, எவ்வளோ லாஸஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க இந்த லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து, அப்படி அந்த டீட்டெயில்ஸ் அத்தனையுமே அதில் கொடுத்துருக்கேன் நான். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த வீடியோவில் நிறைய கம்பெனி பற்றி நான் பேசியிருக்கேன். இது அத்தனையுமே for information and education purpose, not a stock recommendation. இதை இதில் மென்ஷன் பண்ண ஏதாவது ஸ்டாக்கை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்குறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.